ஜே.சி.டி ஆருண்யா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி. ஜே.சி.டி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சியான ஜே.சி.டி ஆருண்யா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கோலாகலமாக நடைபெற்றது. புதிய கல்வி பயணத்தின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் குத்துவிளக்கு ஏற்றி விழா தொடங்கியது. நிகழ்ச்சியில் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். முதலாண்டு துறை தலைவர் டாக்டர் கே. மோகனபாண்டியன் வரவேற்புரை வழங்கினார். ஜே.சி.டி நிறுவனங்களின் செயலாளர் மற்றும் அறங்காவலர் ஆர். துர்கா சங்கர் தலைமை உரையாற்றினார். அவர் தனது உரையில், நாம் ஜாதியால் பிரிக்கப்படவில்லை, ஆனால் அறிவினால் ஒன்றிணைக்கப்படுகிறோம் என்று கூறினார். கல்வி என்பது வெறும் பட்டம் பெறுவதில் மட்டுமல்ல, அறிவை வளர்ப்பதிலும் ஒழுக்கத்துடன் இருப்பதிலும் உள்ளது என்றும் அவர் வலியுறுத்தினார். கல்லூரி முதல்வர் மனோகரன், கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, உழைப்பவனுக்கு உலகம் துணை போன்ற மேற்கோள்களை சுட்டிக்காட்டி வாழ்த்துரை வழங்கினார். மின் மற்றும் மின்னணுவியல் பொறியியல் துறை தலைவர் டாக்டர் பி. பால்ராஜ் முதல் சிறப்பு விருந்தினராக ஹரிராம் சதீஷை அறிமுகப்படுத்தினார். அவர் ஏபிபி குளோபல் இண்டஸ்ட்ரீஸ் பெங்களூருவில் முதன்மை விஞ்ஞானி மற்றும் மேலாளர், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு சேவைகள் பிரிவில் பணிபுரிகிறார். அவர் தனது உரையில், தனது வாழ்க்கையின் அனுபவங்களை மாணவர்களின் எதிர்காலத்திற்கு எவ்வாறு சாதகமாக பயன்படுத்தலாம் என்றும், பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்வி நிர்வாகத்தின் பங்கு குறித்தும் விளக்கினார். இரண்டாவது தலைமை விருந்தினரான பிராண்ட் மற்றும் பல்கலைக்கழக உறவுகள் ஏபிபி குளோபல் இண்டஸ்ட்ரீஸ் மேலாளர் அங்கிதா மெஹ்ரா அவர் அன்றாட வாழ்வில் எவ்வாறு சிறப்பாக செயல்படுவது என்பது குறித்து எடுத்துரைத்தார். சிறப்பு விருந்தினராக தமிழ் பேச்சாளர் மற்றும் பிக் பாஸ் டைட்டில் வெற்றியாளரான கே. முத்துக்குமாரை செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திர கற்றல் துறை தலைவர் டாக்டர் வி. ஜெத்தோஸ் அறிமுகப்படுத்தினார். அவர் ஒரு சிறுகதையின் மூலம் மாணவர்கள் கல்லூரி வாழ்க்கை எப்படி தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் என்பது பற்றி விளக்கினார். மேலும் அவர் கல்லூரி பருவத்தை எவ்வாறு தைரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் எதிர்கொள்வது என்பது பற்றியும் எடுத்துரைத்தார். மற்றும் கார்ல் மார்க்ஸ் அவர்களின் வாழ்க்கை பற்றியும் அவரது புத்தகமான மூலதனம் பற்றியும் எடுத்துரைத்தார். முதலாண்டு ஆசிரியர்களை உயிரி தொழில்நுட்பம் மற்றும் உயிரி வேதியியல் பொறியியல் துறை தலைவர் டாக்டர் கே. செல்வகுமார் அறிமுகப்படுத்தினார். நிகழ்ச்சியின் இறுதியில் இயந்திர பொறியியல் துறை தலைவர் டாக்டர் ஜி. மகேஷ் நன்றி உரை வழங்கினார்.